எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளேயும் நான் உங்ககிட்ட சொல்கிறது நிச்சயமாக 100% ஒரு தனி மனிதர்கள் பெரிய மாற்றத்தை சந்தித்து தீரணும். ஒரு தனி மனிதர்களுக்குள்ளே தான் நிறைய செயலாக்கம் இருக்கிறது. ஒரு தனி மனிதர்கள் இன்னும் நிறைய தெரிஞ்சு கொள்ள வேண்டிய நிறைய பரம ரகசியங்கள் இருக்கிறது. இந்த தியானத்துக்குள்ள உங்கள்கிட்ட பல்வேறுபட்ட வர்றவங்கள்கிட்ட தனியாக 1 to 1 சத்சங்கத்தில் தனியாக உட்காந்து என்னோட கலந்துரையாடுற அத்தனை பேர்த்துக்கிட்டையும் அவங்களுடைய வாழ்க்கை போக்கை மாற்றிருக்கேன், அவங்களுடைய செயல்பாடுகளை மாற்றிருக்கேன். காவி வேட்டி கட்டிக்கிட்டு தாடி வச்சுக்கிட்டு தன்னை ஒரு ஆன்மீக பக்தராக காட்டுறவங்களை எல்லாத்தையும் நீங்கள் வெளியில் உங்களுக்கு ஒரு செயல் பண்ண வேண்டாம், ஒரு வேஷம் வேண்டாம், உள்ளுக்குள்ளே இருங்க, உள்ளுக்குள்ளே தேடுங்க, கனலை பற்ற வைங்க, தியானம் பண்ணுங்க, நிதானமாக இருங்க. நீங்கள் தியானங்கிறது வேஷமாக இருக்கக்கூடாது, அது உள்ள ஒரு பெரிய செயலாக மாறப்படணும். நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் அங்கே இல்லை. உத்தராட்சை போட்டுக்கிட்டா தியானம் வந்துடும், காவி வேட்டி கட்டிக்கிட்டா தியானம் வந்துடும், நம்ம சிவனடியார்கள்னு காவி உடை கட்டினாதான் நம்புவாங்கன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதெல்லாம் இல்லைங்க. ஆதிசங்கரராக இருக்கட்டும், போகராக இருக்கட்டும், போகர் ஆரஞ்சு நிறத்தில் ஒரு உடை அணிஞ்சிருந்தார். ஆதிசங்கரர் காவிய வேற ஒரு வடிவத்துக்குள்ள கருநிற காவிய அவர் வேற ஒரு காவிகளை அணிஞ்சிருந்தாங்க. இந்த காவி இவர் போகர் அணிஞ்சிருந்தது, இவர் அணிஞ்சிருந்தது, வள்ளலார் வெள்ளை உடையில அணிஞ்சிருந்தது. இதெல்லாம் எதை காட்டுதுன்னா அவங்களுடைய வளர்ச்சியும் அவங்க பரிணாம செயலை அடைந்ததை வச்சும் அதே நேரத்தில் அவங்க இந்த கலர் சம்பந்தமான ஒரு தன்மையில ஒரு பெரிய வேலை செய்ய போறாங்கன்னு அர்த்தங்க. அவங்க நான் ஒரு சிவனடியாருங்கிறதுக்காகலாம் இந்த வேட்டியை கட்டிக்கிறது இல்லை. தயவு செய்து அதை புரிஞ்சுக்கணும், நீங்க கேட்கணும், நீங்க கவனிச்சு பார்க்கணும். இங்க தலப்பா கட்டுறது ஒரு ஆற்றலை சேர்த்து வைக்கிறதுக்கு, தாடிய விடுறது ஒரு யோகி வளர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறம்தான் அது உயிர் துளின்னு முடி தெரியும். சும்மா தாடி விட்டுக்கிட்டா நம்மளை சாமியார்னு நினைப்பாங்க, நம்மளை மதிப்பாங்க, நமக்கு ஒரு விஷயம் வரும், அதுல ஒரு ஃபீல் வரும். இல்லைன்னா எனக்கு முடி வெட்டணும், தாடியை எடுக்கணும்னு தோண மாட்டதெல்லாம் நம்மளே நம்ம ஏமாத்திக்கிறதுன்னு செயல். நீங்க நிலையை அடைந்துட்டு தாடி அது எடுக்காதன்னு சொல்லும். அந்த முடிக்கும் தாடியெல்லாம் என்னங்கிறத உங்களுடைய அனுபவம் தான் சொல்லி கொடுக்கும். குரு உரை நிகழ்த்துவார், நான் உரை நிகழ்த்துவேன், ஒரு செயல் செய்வேன். அதனால நீங்க எல்லாரும் எனக்கு இந்த முடி வந்து உயிர் துளின்னு இருக்கும், உங்களுக்கும் உயிர் துளிங்கிறதுக்காக நீங்க எல்லாரும் தாடியோட இருந்தீங்கன்னா இந்த செயல் சரியான செயல் அல்ல. அதை நீங்க புரிஞ்சுக்கணும். நீங்க வளர்ச்சி அடைகிறீங்கல்ல, அன்னைக்கு தான் நீங்க இதை பத்தி ஆய்வு பண்ணணும், அன்னைக்கு தான் இதை பத்தி யோசிக்கணும். காவி உடையெல்லாம் அப்படித்தான். நீங்களா ஒரு காவி உடைய உடுத்திக்க கூடாது, நீங்களா ஒரு செயலாக்கத்தை செஞ்சுக்க கூடாது. நீங்களா ஒரு செயலை செய்யறது வந்து வேற ஒரு வடிவத்துக்குள்ள மாறி போயிடும். ஒரு காவியை கட்டுனா ஆன்மீகத்து சம்பந்தமானது, ஒரு செயல் சம்பந்தமானதுன்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அதெல்லாம் முற்றிலும் வேற ஒரு விளைவுகளை ஏற்படுத்திரும், வேற ஒரு செயலாக்கத்தை ஏற்படுத்திருங்கிறதுல தயவு செய்து மறந்துடாதீங்க. நான் பல்வேறுபட்ட முறைகளில் பல்வேறுபட்ட செயலாக்கத்தில் உணர்த்தி இருக்கிறேன். இங்க ஒரு பாதுகாப்புக்காக நிறைய பேர் காவி உடையை உடுத்திக்கிறாங்க, நிறைய பேர் அதுக்குள்ள ஒரு செயல் பண்ணிக்கிறதுக்காக உடுத்திக்கிறாங்க. நிறைய பேர் அமாவாசை பௌர்ணமி வந்துட்டா காவி உடையை உடுத்திக்கிறாங்க. நிறைய பேர் கோவிலுக்கு போகும்போது அந்த காவி உடையை உடுத்திக்கிறாங்க. அப்படியெல்லாம் உடுத்தக்கூடாது. அப்படியெல்லாம் உடுத்துறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்காதீங்க. நீங்க மாறுனீங்களா, இந்த உடை நீங்க நார்மலா இருக்கிற மனிதன் எந்த கலர்ஸை வேணாலும் பயன்படுத்தலாம். ஏன்? எல்லா கலர்ஸும் அவனுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஒரு யோகி என்பவன் ஒவ்வொரு கலர்ஸுக்குள்ளேயும் ஒரு ஒரு செயலை கண்டுபிடிக்கிறான். அப்ப அவன் என்ன கலர்ல பணி செய்யணும், அவன் என்ன கலர்ல பணி செஞ்சா அவனுடைய அடைந்திருக்க நிலைக்கும் அந்த தன்மைக்கும் சரியா இருக்குன்னு தேர்வு செஞ்சுட்டு தான் பண்றான். நீங்க டிசைன் பண்றாங்க இன்னைக்கு தாடிய, தலப்பா கட்டுறத, செருப்பை, அவங்க அணிந்துக்கிற மாலைய, கழுத்துல கையில போட்டிருக்க செயலை, இதெல்லாம் வச்சு ஒரு வடிவம் அமைக்கிறாங்க, ஒரு செயல் செய்யறாங்க. இதெல்லாம் ஒரு சரியான செயல் அல்ல அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கங்க. எவ்வளவு பெரிய குருவா வேணாலும் இருக்கட்டுங்க, எவ்வளவு பெரிய செயலா வேணாலும் இருக்கட்டும், நீங்க டிசைன் பண்ணீங்கன்னா நீங்க தோத்துருவீங்க. நீங்க என்ன ஆடா எடுக்கிறீங்க சிவபெருமானுக்கும் பெருமாளுக்கும் இல்ல வேற மதத்துக்குள்ள ஒரு செயல் நின்றுகிட்டு இருக்கிறதுக்கு? தியானங்கிறது, நிலைங்கிறது, அனுபவங்கிறது முற்றிலுமாக உங்களை மாத்துங்க. நிறைய யோகிகள் உடை போடுறதை விரும்ப மாட்டாங்க. நீங்க நான்லாம் ஒரு நிர்பந்தத்துல தாங்க உடை அணிந்திருக்கேன். அந்த உடையெல்லாம் தேவைப்படாதுன்னு எனக்கு எப்பயோ சொல்லப்பட்டுருச்சு. ஆனா அந்த சூழலுக்கு பணி செய்வதற்கு உடை தேவைப்படுகிறதாகத்தான் நம்ம அந்த உடையை அணிகிறோம். உடை என்பதற்கு என்ன பொருள் என்பதையும் தெரிந்து கொள்ளணும். இந்த வெள்ளைக்கு என்ன பொருள்னா, நம்ம வெள்ளைய பல்வேறுபட்ட ரூபத்துக்குள்ள இங்க வச்சிருக்கிறாங்க, அதனால நம்ம வெள்ளை அணுகிறோம் பல பேர் நினைக்கலாம். அது இல்லைங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இது ஒரு செயலுக்குள்ள நடக்கப்படுறது. அனுபவத்திலிருந்து தான் இந்த செயலை பெற்று அது அனுமதியோட தான் இந்த வேலை நடக்குதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆசைப்படலாம். சிறு வயதுல ட்ரௌசர் போடும்போது கைலி கட்டணும்னு நான் ஆசைப்பட்டேன். கைலி கட்டியிருக்கும் போது அடுத்தது வேட்டி கட்டணும்னு ஆசைப்பட்டேன். வேட்டி கட்டினதுக்கப்புறம் ஃபேண்ட்டு போடணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி ஃபேண்ட்டு போட்டதுக்கப்புறம் கோட்டு போடணும்னு ஆசைப்பட்டேன். இந்த மாதிரி ஆசைப்படலாம். அந்த மாதிரி ஒரு செயல் ஆன்மீகத்தில் பண்ணக்கூடாது. ஆன்மீகங்கிறது தியானங்கிறதெல்லாம் அதுவாக நடக்கணும். அங்கே சேஞ்ச் இருக்கணும். நாம் வேஷம் போட்டுக்க கூடாது. நம்மளே நம்மளை ஏமாற்றிக்க கூடாது. நம்ம குடும்பத்தார்களை, சுற்றி இருக்கிறவங்கள, நமக்கு ஒரு லயம் ஏற்படணும். ஒரு லயத்துக்காக, ஒரு பக்தியோட உணர்வுகளுக்காக ஒரு வேலை செய்யறங்கிறதுக்காகலாம் இந்த வேலையை செய்யக்கூடாது. நீங்கள் மாறினாதான் ஒரு செயல் செய்யணும். அப்போ பல்வேறுபட்ட ரூபத்தில் இருக்கிறவங்கள்ட்ட நம்ம இந்த வேலையை அவங்கள்ட்ட துல்லியமாக சொல்கிறோம். அவங்கக்கிட்ட சொல்கிறோம். நம்ம ஏன் சொல்கிறோம், எதற்காக சொல்கிறோன்னா, நிறைய பேர் இந்த லைஃப் வந்து எனக்கு ஒரு ஆன்மீக தாக்கம் வந்துருச்சு, எனக்கு ஒரு ஆன்மீக தேடல் வந்துருச்சு, நான் குடும்பத்தை விட்டு போயிடலான் இருக்கேன், எனக்கு தவம் பண்ணுறதுக்கு ஒரு இடத்த எனக்கு தேர்வு பண்ணி கொடுங்க, நீங்கள் எனக்கு ஒரு இடம் சொன்னால் நல்லாயிருக்கும், நான் எங்கேயாவது போயிடலான் இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, இப்படியெல்லாம் நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேர்கிட்ட நான் உரை நிகழ்த்தும் போது அவங்கக்கிட்ட சொன்னேன், நீங்கள் உண்மையான குரு கிட்ட உண்மையான தியானம் வாங்கிக்கிட்டு உள்ளுக்குள்ளே உங்கள் வீட்டுக்குள்ளே ரெகுலர் பணியை செஞ்சுக்கிட்டு அந்த தியானத்தை பண்ணுங்க. ஒரு நாளில் ஒரு நாள் நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சிங்கன்னா நீங்கள் என்னன்னு அப்போ தான் அதுவே சொல்லும், அப்போ தான் அதுவே தெரியும். நீங்களா ஒரு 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 இன்சிடெண்ட்டான ஒரு ப்ரோக்ராமை பண்ணிக்காதீங்க. நீங்களா எங்கேயுமே இப்படியான ஒரு வேலைகளை பார்த்துக்காதீங்க. மனம் கண்ட பக்கம் அலையும், தியானம் பண்ணதுக்கப்புறமும் அலையும். எதுக்கு ஒரு யோகி சொல்லி வச்சான் தெரியுங்களா? நீ எது எப்படி இருந்தாலும் அதை வசப்படுத்துகிற வாய்ப்புகளை நீ உருவாக்கி வச்சுக்கணும். தாக்கு பிடிக்கணும். களத்தில் தாக்கு பிடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஒரு யோகி ஆகிறது ஒரு வினாடியில் அந்த நிலை கிடைச்சிரும். ஆனால் அந்த ஒரு வினாடிக்கு தான் 40 ஆண்டுகள் ஆகலாம், 40 பிறப்பு கூட ஆகலாம், ஏன் 400 பிறப்பு கூட ஆகலாம். யாருக்கு தெரியும்? அந்த ஒரு வினாடிக்காக பல்வேறுபட்ட ப்ராசஸ் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு மனிதன் தாக்கு பிடிச்சி நிற்கணும். அதுதான் மிக முக்கியமான ஒரு செயலாக்கம். அந்த செயல் அது நிகழணும். அது அந்த அந்த நிகழ்வுக்காகத்தான் நம்ம வந்து காத்திருக்கணும். நான் அதுக்காகத்தான் பல்வேறுபட்டவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். உங்கள் வாழ்க்கை போக்க நீங்கள் போய் ஒருத்தட்ட போய் நான் எனக்கு இப்படி ஒன்று நடக்குது, நான் இப்படி மாற போகிறேன், நான் வந்து இந்த வேலையை விட்டுறலான் இருக்கேன், இந்த வேலையை எப்படி செஞ்சிடலான் இருக்கேன். இதெல்லாம் ரொம்ப கவனமாக செய்யணும். இதெல்லாம் ரொம்ப என்ன வேணாலும் ஒரு செயல் நடக்கும், ஆனால் அனுபவமாக மாறணும், தாக்கு பிடிக்கணும். போர்க்களத்துக்கு ரொம்ப தயாராக துல்லியமாக ஒரு யோகி இருக்கப்படணும். அதனால தான் இந்த யோகிங்கிறது, இந்த குருங்கிறது ரொம்ப பயங்கரமான ஒரு செயல். அதுதான் இந்த யோகியோடைய தியானம்னா என்ன, மக்களுடைய தியானம்னா என்ன அப்படிங்கிறதும் இங்கே ஒரு கிளாரிட்டி இல்லை. ஒன்று. இரண்டாவது, இந்த தியானம் என்ன சொல்லும்? இந்த தியானம் என்பது என்ன அப்படின்னா நிஜம்னு அர்த்தம். கடவுள்னா என்ன? நிஜம்னு அர்த்தம். இங்க கடவுளுடைய போதனைகள், தியானம், இந்த ரெண்டும் நிஜமாக கற்றுக் கொடுக்கப்படுகிறதா, ரெண்டும் நிஜமாக கிடைக்கிறதான்னா நிச்சயமா இல்லை. ஒரு கார்ப்பரேட் நிறுவனத்துக்குள்ள நீங்க மனதை நல்ல பலமா வச்சுக்கணும், சிந்தனைகள் அப்படி இப்படி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு செயல், ஒரு பயிற்சியை உருவாக்கி அவங்க கூட்டு வந்து ஒரு வேலை செய்வாங்கல்ல, அது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ரோபோவை உருவாக்குற மாதிரி, உங்களை வச்சு உரியிற மாதிரி, ஒரு மண்ணுலேருந்து தண்ணியை உரியிறோம்ல, அந்த மாதிரி நீங்கள் ஃபோக்கஸாக இருந்து அங்கே வேலை செய்யறதுக்கும் பொண்டாட்டி புள்ளைய வழி நடத்துறதுக்காகமா ஒருத்தன் தவம் கற்றுக்குவான். அதெல்லாம் தாண்டி ஒன்று இருக்குங்க. இயல்பா ஒரு மனிதன் இருக்கிறதுக்கும் ஒரு மனிதன் இயல்பா வாழ்றதுக்கும் ஒரு அருமருந்து மாதிரி தான் தியானத்தை கத்துக்கணுமே ஒழிய, அவன் செல்வம் ஈட்டுறதுக்கும் இந்த உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரனா இருக்கிறதுக்கும் நம்பர் 1 தலைவனா இருக்கிறதுக்கும் ஒருத்தர் தியானத்தை பயன்படுத்தினானா அது எவ்வளவு பெரிய செயல்னு பார்த்துக்கங்க. இத ஒரு முற்றிலுமாக பெரும் பெரும் யோகிகள், பெரும் குருமார்கள் கஷ்டப்பட்டு இந்த கலையை, இந்த செயலை உருவாக்கி கொடுத்த கலையை நம்ம வியாபாரத்துக்காக, நம்மளுடைய தீய செயலுக்காக இந்த கலையை கற்று வைத்துக்கிட்டோம்னா அது எப்படி சரியா இருக்கும்? நீங்க இந்தியாவில் ஏகப்பட்ட பணக்காரவங்க தியானம் பண்றாங்க, ஏகப்பட்ட பணக்காரவங்க யோகா பண்றாங்க, ஏகப்பட்ட பணக்காரவங்க இந்த மூச்சு சுவாசத்தை வச்சு ஒரு பயிற்சி பண்றாங்க, ஏகப்பட்ட பணக்காரவங்க கடவுளை கும்பிடுறாங்க. அப்ப அந்த நிஜமான கலையை எடுத்துட்டு போய் உங்களுடைய சுயநலத்துக்காக, உங்களுடைய செயலுக்காக, உங்கள் இதயம் பலவீனமா இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக, பிறரை ஏமாத்துறதுக்காக இந்த கலையை நீங்க பயன்படுத்தலாமா? உங்க இதயத்துல கையை வச்சு பாருங்க, இது எவ்வளவு பெரிய தவறு. நீங்க ஒரு குற்றவாளியா இருக்கிறீங்க, பல நாள் சிறைக்கு போயிருக்கீங்க, பல நாள் பல்வேறுபட்ட தவறுகளை செஞ்சிருக்கீங்க, உங்கள் தொழிலில் கூட தவறு செஞ்சிருக்கீங்க. அந்த தவறுலேருந்து விடுபட்டு வந்து நீ யாரு? இந்த சுழற்சியிலே சுத்திக்கிட்டு கிடக்கிற, எவ்வளவு நாள் சுத்துவ, எவ்வளவு நாள் பிறப்பெடுப்ப, எத்தனை கோடி சம்பாதிப்ப, என்ன இருக்கு அதுல? 10,000 கோடி வச்சிருக்கவன், 10 லட்சம் கோடி வச்சிருக்கிறவன் ஏழை மாதிரி நடந்துக்கிறான். எங்க ஓடுறான்? எதற்கு ஓடுறான்? ஏன் ஓடணும்? என்னதான் இலக்கு? எதற்கு அந்த வேலை?
அந்த செயலில் என்ன இருக்க போகுது, என்ன கிடைக்க போகுது, என்ன கிடைச்சிச்சு? எங்க நம்ம மன்னர்கள்லாம் எங்க? முன்னாடி வாழ்ந்த ராஜாக்கள்லாம் எங்க? எத்தனை குவியல் குவியலாக்க தங்கம் எங்க? அதெல்லாம் அவன்லாம் மண்ணுக்கு போயிட்டான். அவனோட தங்கம்லாம் எங்க? அவன் சேர்த்து வச்சிருந்த சொத்தெல்லாம் எங்க? இப்போ உங்களுடைய இது என்ன ஆகும்? வயநாட்டில் இருக்கிற கதை தான் உங்க கதை. இலங்கையில் நடந்துச்சு. அதிபரை அன்னைக்கே இந்த அதிபர் கரெக்டான அதிபரான்னு நீங்க வாக்களிக்கும் போதே தேர்ந்தெடுக்கணும்ல. ஒரு அதிபர் ஒரு நாட்டுக்குள்ள 20 வருஷம் 30 வருஷம் பணி செய்யறாரு. 30 வருஷம் கழிச்சு தான் அவர் கெட்டவர்னு தெரியுதா? நீங்க போய் அடிக்கிறீங்க, கலவரத்தை உருவாக்குறீங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வங்கதேசத்துல என்னாச்சு? அந்த பிரதமரை, ஒரு பெண் பிரதமரை நீங்க அந்த நாட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டீங்க. அப்ப இதோடைய செயலாக்கம் என்னன்னா, அந்த மாதிரி 15 வருடமா அந்த நாட்டோட உயர்ந்த பதவியில இருந்திருக்கிறாங்க. 15 வருடமா நல்லவங்க கெட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியலையா? இன்னைக்கு தான் தெரிஞ்சிருக்கிறா? இன்னைக்கு தான் உங்களுக்கு ஞானம் வந்திருக்கா? இது அப்படி இல்லை. நீங்க செய்யற செயல் எதுன்னா அதிர்வலைகள்னு சொல்லுவாங்க. இந்த செயல் நீங்க புரட்சி செய்யல, நீங்க மாற்றம் செய்யல, நீங்க என்ன செய்யறோம்னு தெரியாம செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அவங்களை தேர்ந்தெடுத்தது யாரு? கடவுள் தேர்ந்தெடுத்தாரா? நீங்க தானே தேர்ந்தெடுத்தீங்க. அவங்கள துரத்தி விடுறது யாரு? நீங்க தான். ஆனா ரெண்டு செயல்லையும் நீங்க பாருங்க, அன்னைக்கு சாந்தமா போய் ஓட்டு போட்டீங்க, இன்னைக்கு கம்பு எடுத்துட்டு கட்டையை எடுத்துட்டு போய் அந்த கொடிகள்ல இருந்து எல்லாத்தையும் அடிச்சு அந்த கலவரம் பண்றீங்க. இதுக்குள்ள நீங்க என்ன கத்துக்க போறீங்க? என்ன செயலாக்கத்தை உருவாக்க போறீங்க? இந்த கலவரத்துக்கு அப்புறம் அங்க யார் வரப்போறா? பெரிய யோகி வந்து அந்த நாட்டை ஆள போறாரா? வங்கதேசத்துக்குள்ள யார் வரப்போறா? நீங்களே சொல்லுங்க, யார் வரப்போறா? இந்த இந்த உலகத்துக்குள்ள இருக்கின்ற நீங்க எதிர்பார்க்கின்ற உச்சபட்சத்துக்குள்ள இருக்கின்ற ஞானம் வாய்ந்த கடவுளை நீங்க திருப்பி உருவாக்க போறீங்களா? நீங்க திருப்பியும் யாரை உருவாக்க போறீங்கிறத நீங்களே பாருங்க. நீங்க யாரை உருவாக்கிட முடியும்? நீங்களே சரியா இல்லாதப்ப நீங்க இன்னொருத்தரை போய் எப்படி உருவாக்குவீங்க? உங்களுடைய எதிர்ப்பு இல்லை, உங்களுடைய இயலாமை. நீங்க பெற வேண்டியதை பெற்றிருந்தீங்கன்னா, பெற வேண்டிய பாதையில போனீங்கன்னா, அடைய வேண்டியதை அடையணும்னு நீங்க சரியான தீர்மானிச்சிருந்தீங்கன்னா இப்படியெல்லாம் இருக்காது. நீங்க பார்த்துக்கணும். இதுதான் ஒரு பக்கம் இயற்கையால அழிவு, இன்னொரு பக்கம் போர், இன்னொரு பக்கம் இந்த நாடே புரட்சி செய்யற மாதிரி அந்தந்த நாட்டுகளே ஆர்ப்பாட்டம், செயல்கள். இதெல்லாம் எதற்கான இந்த செயல்னா, ஒரு தனி மனிதன் அதிர்வலைகள்ல இருக்கிறான், ஒரு தனி மனிதன் தன்னை யாருன்னே தெரியாம இருக்கிறான், ஒரு தனி மனிதன் தன்னுடைய செயலாக்கத்தை பற்றியோ தன்னுடைய தானே கட்டுப்பாட்டில் இல்லாமல் இருக்கிறான். எப்பொழுது வேணாலும் ஒரு தனி மனிதன் விபத்தை சந்திப்பான். அதுதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரு காருக்கு, வண்டிக்கு, சைக்கிளுக்கு பிரேக் வேணும். லாரிக்கு, விமானத்துக்கு, எல்லாத்துக்கும் என்ன செய்வாங்க? நான் மனிதனுக்கு பிரேக் யார்? உங்கள்கிட்ட பிரேக் இருக்கா? எந்த மனிதனுக்கு பிரேக் இருக்கு? சொல்ல சொல்லுங்க. நான் பிரேக் பிடிக்கிற மாதிரி நான் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. புத்திசாலி அறிவாளின்னு நீங்கள் வேணா ஒன்று சொல்லி சொல்லிட்டு உங்களை நீங்கள் ஏமாத்திக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் ஏமாத்திக்கிட்டு போறதுனால எங்களுக்கெல்லாம் என்ன கிடைக்க போகுது? என்ன இருக்க போகுது? ஒரு நாள் செத்து தான் போவீங்க. நான் தான் சொல்லிட்டேனே, தமிழ்நாட்டை ஆண்ட, இந்தியாவில் ஆண்ட எத்தனையோ மன்னர்களே மண்ணோட மண்ணா மக்கி போயிட்டான். நீங்க என்ன ஆக போறீங்க? நீங்க என்ன செயல் இருக்க போறீங்க? அவ்வளவுதான். வயநாட்டில் நடக்கிறது நாளைக்கு ஒரு நிமிஷம் உங்க தெரு பக்கம் திரும்பிடாதுன்னு நீங்க உங்களுக்கு தெரியாதா? அப்படி நடந்தா என்ன பண்ணுவீங்க? உங்க லட்சம் கோடியை வச்சு எங்க கொண்டு வைப்பீங்க? என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் ஒரு நல்ல செயலா? இதெல்லாம் நல்ல விஷயமா? இதெல்லாம் பார்க்கணும். நம்ம இப்படி பேசும்போது இது எங்கேயோ ஒருத்தங்க யாருக்கோ பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்க அப்படி இல்லைங்க. இதுதான் மாற்றம், இதுதான் புரட்சி, இதுதான் தேவை. இது வரும், இது வேலை செய்யும். நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. வழியே நடத்தாம, ஆளே இல்லாம, வரியே கொடுக்காம இந்த சூரியனும் சந்திரனும் எத்தனையோ பஞ்சபூதங்கள் இந்த இயற்கை பெரும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பற்றியே தெரியாது நமக்கு, புரியுதுங்களா? அது போலதான் இந்த மாதிரி செயலாக்கத்தெல்லாம் நீங்கள் அறிந்து சரியாக, மிக சரியாக ஒவ்வொரு செயலுக்குள்ளேயும் உங்களுடைய தியானம், உங்களுடைய உணவு, உங்களுடைய உடை, இதெல்லாம் டிசைன் பண்ணக்கூடாது. தயவு செய்து இதெல்லாம் தூக்கி கொண்டு குப்பையில் எரிஞ்சிருங்க. இதெல்லாம் பண்ணிக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா இன்னைக்கே கலட்டி தூக்கி எரிஞ்சிருங்க, இல்லை எரிச்சிருங்க. நீங்க நீங்களா இருங்க. மாற்றங்கிறது உங்களுக்குள்ள நிகழணும். நீங்க செருப்பு போடணுமா, செருப்பு போட வேண்டாமாங்கிறது உங்களுடைய நிஜமான தியானம்னா அது காட்டும், அது சொல்லும். நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, ஒரு இன்ஸ்பிரேஷன், நம்மளுடைய அனுபவத்தை அப்படியே தூக்கி கொண்டாந்து உங்களுக்கு முன்னாடி உங்க காலடியில கொட்டுறோம். இது ஒரு அனுபவம், இது ஒரு செயல். அந்த அனுபவத்துக்குள்ள நான் சொல்ற அத்தனை வார்த்தையை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா, இயல்பாகத்தான் ஒரு தியானம் நடக்கணும். கடவுள் வழிபாடு இயல்பாகத்தான் இருக்கணும். ஒட்டுமொத்தமான விநாயகர் சதுர்த்தி வந்தோடனே எல்லா விநாயகரையும் வாங்கி கொண்டு போய் கடல்லையோ ஆத்துலையோ ஏன் கரைக்கிறோம்னே தெரியாம ஒரு வேலை செய்யக்கூடாது. அந்த இயல்பாக ஒரு வேலை நடக்கணும். கரைக்கப்படுறது விநாயகர், எதற்காக கரைக்கப்படணும்? நான் ஏன் போய் விநாயகரை கரைக்கணும்? இதுக்குள்ள என்ன செயல் இருக்கு? இதை யோசிக்கணும். இறந்து போன தாய்க்கோ தகப்பனுக்கோ கொல்லி வைக்கிறது முடி மகனால நான் கொல்லி வைக்கிறேனா, இல்லை இதுக்குள்ள வேற எதுவும் கணக்கு இருக்கா? இதெல்லாம் நமக்குள்ளே நம்ம வந்து ஆலோசிக்கணும். நீங்கள் அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். அதே நேரத்தில் தொடர்ந்து ஒரு சத்சங்கத்தை சென்னையை சுற்றி ஒரு விஷயம் நம்ம பண்ண வேண்டிய, நமக்கு நேரம் ரொம்ப குறைவாக இருக்கிறது. வேறு வேறு வேலைகள் பார்க்க வேண்டியது இருக்குது, வேறு வேறு செயலாக்கங்கள் போக வேண்டியது இருக்குது. அதனால் இந்த செயலாக்கத்துக்குள்ளே ஒரு இன்னும் வேகமாக ஒரு சுற்று சுற்றிடணும் அப்படின்னு நம்ம கருதுகிறோம். அதனால் எப்பயுமே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வேகமாக வேலை செஞ்சாலும் அதை நிதானமாக அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு பணி செய்வோம். அதை நீங்கள் அவசியம் நீங்கள் பார்த்துக்கணும். நாளைக்கு திருவண்ணாமலையில் சத்சங்கம் இருக்குது. 5லேருந்து 8 வரைக்கும் கிரிவல பாதையில் அந்த ராகவேந்திரர் கோயிலில் திருநேர் அண்ணாமலை கிட்ட இந்த சத்சங்கம் இருக்குது. அடுத்தது வியாழக்கிழமை அன்னைக்கு நம்ம அங்கே தாம்பரம் பக்கத்தில் அந்த சத்சங்கத்தை வச்சுருக்கிறோம். அந்த சத்சங்கத்துக்குள்ளேயும் அந்த சதானந்தா அவருடைய சமாதி பெருங்குளத்தூரில் இருக்குது. நீங்கள் அதை பெருங்குளத்தூரில் வந்து அந்த மேப்பில் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் போட்டால் தெரியும். சென்னையில் உள்ளவங்களுக்கு அடிக்கடி அங்கே போயிருக்கலாம். அவரும் ஒரு நல்ல செயலாக்கமாக அந்த இடத்துக்குள்ளே நம்ம ஒரு சத்சங்கம் பண்ணணும்னு ஒரு செயலாக்கம் இருந்ததுனால தான் வியாழக்கிழமையில் 11 மணிக்கு வச்சுருக்கிறோம். அது 11 மணியிலிருந்து மதியானம் 1 மணி வரைக்கும் அந்த சத்சங்கம் இருக்கும். அங்கே உங்களுக்கான தேவையான உணவும் அங்கே வந்து அவங்களால கொடுக்கப்படும். ஒரு சத்சங்கங்கிறது உயர்ந்த நோக்கத்தோட உயர்ந்த செயலாக்கத்தோட செய்யப்படுகிறது. அதை நீங்கள் பார்த்துக்கங்க. அடுத்ததாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம மேல்மருவத்தூரில் அந்த ஆதிபராசக்தியில் இத்தனை ஆண்டுகளில் நான் ஒரு முறை கூட அந்த கோவிலுக்குள்ளே போனதில்லை. முதல் முறையாக அந்த இடத்துக்குள்ளே அந்த தாயோட அழைப்போட ஒரு பெண் நாகமாக இருந்து ஒரு தியானத்துக்குள்ளே இருக்கிற இடம் அந்த இடம். அதனால் நாகம் சம்பந்தமாக வடிவத்தில் இருக்கிறவங்க நம்மளோட ரொம்ப நெருக்கமானவங்கன்னு அர்த்தம். அதனால தான் அந்த இடத்துக்குள்ள சத்சங்கம். வேற எந்த கூச்சல் குழப்பம் எந்த செயலுக்குள்ளேயும் நம்ம போய் நிற்க மாட்டோம். அது யார் இருந்தாலும் போய் நிற்க மாட்டோம். இந்த இடம் அந்த தேவி அந்த நாகசக்திக்குரிய அந்த ஆதிசக்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஆதி பராசக்தியோட அழைப்பு நாள் வர வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும் அங்கே சத்சங்கம். ஆடி வெள்ளி கூட்டமாக இருக்கும். அந்த இடம் பக்கத்தில் தேர்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்துருங்க. அங்கே பக்கத்துக்குள்ளே அந்த இடம் என்ன இடங்கிறத நம்ம சொல்லிடுறோம். அந்த சத்சங்கமும் அந்த இடத்துக்குள்ள அந்த செயலுக்குள்ள ஒரு பெரிய செயலாக இருக்கும். சாதாரண செயல் கிடையாது. ஏன்னா நாகம் சம்பந்தமான இடத்துக்குள்ள உட்கார்றோம்னா அது மிகப்பெரிய செயல் என்பதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பெண் தேவி, சக்தி வாய்ந்த தேவி, நாகத்துக்குரியவ, அவளே தியானம் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு இடம். அழைப்புதல் கொடுத்து நம்ம அங்கே வர்றோம். அதனால அந்த இடத்தையும் பார்த்துக்கோங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் 5:30 மணிக்கு, அந்த சனிக்கிழமையில் 5:30 மணிக்கு பட்டினத்தாருடைய சமாதி உங்களுக்கு தெரியும். பட்டினத்தாருடைய சமாதியில் 5:30 மணிக்கு அந்த கதவு திறக்கிறது 5:50 இருக்கலாம், இல்லை 6 மணிக்கு இருக்கலாம். அங்கே உள்ளதான் சத்சங்கம் வச்சுருக்கிறோம். 9 மணி வரைக்கும் இருக்கும். அங்கேயும் நமக்கு தேவையான உணவுகளும் ஒரு செயலாக்கமும் இருக்கும். அந்த பகுதியிலையும் இல்லை பட்டினத்தாருடைய செயலாக்கத்தோட ஒரு நல்ல அந்த கடற்கரையை ஒட்டி தியானத்துக்குள்ளே ஒரு செயலாக்கத்தை, இந்த சத்சங்கத்தை ஒரு நல்ல செயலாக எடுத்துட்டு போகணும்னு விரும்புகிறவங்க அதுக்குள்ளே கலந்துக்கலாம். ஒரு செயலை பார்த்துக்கங்க. அதே மாதிரி நம்ம தாய் வந்து காளிகாம்பாள், அந்த காளிகாம்பாளுடைய இடத்துக்குள்ள பல நாள் சத்சங்கம் செய்யணும்னு நம்ம கருதி இருந்தோம். அதுக்கான நேரமும் காலமும் வந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமையில மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும் ஒரு சத்சங்கம் வச்சிருக்கிறோம். அந்த தாயும் சாதாரண இடம் கிடையாது, அது சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் சென்னையில் சுற்றி சென்னை இருக்கிற போக்கு, சென்னையோட மனிதர்களை வச்சு இந்த இடத்த தீர்மானிச்சிடாதீங்க. இந்த இடம் தீவிரமான இடம். என்னோட நீங்கள் அந்த இடத்துக்குள்ளே இருக்கும்போது பல நாள் நீங்கள் காளிகாம்பாள் கோவிலுக்கு போயிருக்கலாம். என்னோட ஒரு நாள் அங்கே அமர்ந்து பாருங்க. அதுக்கப்புறம் அந்த இடத்த பற்றியோட தன்மை இன்னும் தீவிரமாக உங்களுக்கு தெரியும். அதனால அந்த மாலை 5 மணியிலிருந்து 8 மணி வரைக்கும் அங்கே ஒரு சத்சங்கத்தை ஞாயிற்றுக்கிழமை வச்சுருக்கிறோம். அங்கேயும் உங்களுக்கு தேவையான உணவுகள் கிடைக்கும். யதார்த்தமாக நம்மக்கிட்ட இந்த அனுபவத்தை கேட்டவங்க, பெறவங்க, அவங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு இடத்தையும் பிரித்து கொடுத்துருக்குறோம். இந்த செயலை நீங்கள் இதை பாருங்க அப்படின்னு. இது ஏன்னா முதல் முறையாக இந்த மாதிரி சத்சங்கத்தை நான் பிரித்து கொடுத்ததும் இல்லை, ஒரு வேலை செஞ்சதும் இல்லை. ஃபஸ்ட் டைம் அவங்களுக்கு ஒரு செயல் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த செயலாக்கம் எப்படி இருக்குங்கிறதுக்காகத்தான் இப்படி பிரிச்சும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த செயலும் அவங்களுக்கு ஒரு நல்ல செயலாக இது ஒரு வேற ஒரு வடிவத்துக்கு மாறணும் அப்படின்னு கருதுறோம். அதே மாதிரி சென்னையில் இருக்கிற நிறைய பேர் சென்னையிலிருந்து நம்மகிட்ட சத்சங்கத்துக்கு ரொம்ப தூரம் வர்றோம், வர முடியல, நீங்கள் வாங்க வாங்கன்னு நீண்ட நாளாக நமக்கு ஒரு அழைப்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்காக தான் சென்னையை தேர்ந்தெடுத்து சென்னையை சுற்றி இப்படி ஒரு சத்சங்கத்தை ஏற்படுத்தி பண்ணியிருக்கோம். நீங்கள் அவசியமான இந்த செயலாக்கத்தை நீங்கள் பண்ணிக்கணும். ஒரு நல்ல செயலாக்கமாக உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.